பல்லாயிரக்கணக்கானவர்களை திரட்டி இன்றைக்கு நாம் தன்மானத்தோடு தலைநிமிர்வோடு இப்படி கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நிலையிலும் நாம் எந்த அளவுக்கு உறுதிப்பாட்டோடு இருந்திருக்கிறோம் அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. சில மாதங்களுக்கு முன்னால் எவ்வளவு பெரிய நெருக்கடி, எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேச முடியாது. என்னை நம்புகிறவர்களை நான் உயிரை கொடுத்தும் தாங்கி பிடிப்பேன். அவர்களை ஒருபோதும் நான் சந்தேகப்பட மாட்டேன். சூது சூழ்ச்சி வஞ்சகம் என்னை சுற்றி சூழ்ந்தாலும் கூட என்னோடு இருப்பவர்கள் எனக்கு எதிராக இந்த வஞ்சகத்தை செய்கிறார்கள் என்று சுட்டி காட்டினாலும் கூட எனக்கு இயல்பாக இருக்கிற ஒரு குணம், நான் நம்பிவிட்டால் அதில் அப்படியே நிற்பேன், அவ்வளவுதான். நான் நம்பினால் அந்த ஒரு கோணத்தில் மட்டும்தான் நான் அவர்களை அணுகுவேனே தவிர இன்னொரு கோணத்தில் அணுக மாட்டேன். அதுதான் எனக்கு இருக்கிற பலமும் பலவீனமும்.